ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் பதினொன்று. நேற்றைய பதிவு பாகம் பத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மித்திரசகன் என்ற அந்த அரசன் வந்து சாபம் பெற்றுறான். முதல்ல வசிஷ்டரோட சாபம் பெற்று பிரம்ம அசுரனாக அவதாரம் எடுத்து மாமிசமும், அதாவது இறைச்சியை உண்டு, மனிதர்களையும் விலங்குகளையும் உண்டு பன்னிரெண்டு வருடம் வந்து காட்டில் வாழ்ந்தான். அப்படி வாழும் பொழுது ஒரு பிராமணரை வந்து கொன்று சாப்பிட்டதுனால, அவனோட மனைவியின் சாபத்தால், அந்த பிராமண பெண்ணின் சாபத்தால் அவன் வந்து அவனோட மனைவியோட, அதாவது பன்னிரெண்டு வருடம் பிரம்ம அசுரனாக வாழ்ந்ததுக்கப்புறம் அரக்கனாக அவனோட வாழ்க்கை முடிஞ்சு மனிதனாக உருவம் பெற்று மீண்டும் அவனோட நாட்டுக்கு போய் வாழ தொடங்கும் பொழுது அவன் மனைவியோடு சேர்ந்தா அவனுக்கு மரணம் நேரிடும் அப்படிங்கிற ஒரு சாபத்தை பெற்றுக்கொண்டு அவன் சொந்த நாட்டிற்கு போகிறான். அங்கே போய் அவனோட மனைவியோடு சேர முடியல. இதனால் அவன் பல சேத்திரங்களுக்கு போகிறான். நூற்றி ஒரு புண்ணிய தீர்த்த தலங்களுக்கும் போய் நீராடுறான். அப்படி என்ன செய்தும் வந்து அவனோட சாபம் வந்து தீரல. அதனால் மகா முனிவர் மகாமுனிவர் கௌதம மகாமுனிவரை சந்தித்து பேசும்பொழுது மகாமுனிவர் கௌதம முனிவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோகர்ண சேத்திரத்தை பற்றி அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. இந்த இடத்துக்கு போ, இங்கே போனேன்னா உன்னோட சாபம் தீருன்னு சொல்கிறாரு. மேலும் அதை பற்றி அவனுக்கு சொல்லவும் ஆரம்பிக்கிறாரு. கௌதம முனிவர் வந்து அங்கே போகும்பொழுது ஒரு பெண் வந்து ஒரு கொடிய பாவங்கள் செய்திருக்கிற மாதிரியான ஒரு பெண், அதனால் நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து அனுபவிக்கிறார். தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கா, குருடியாக இருக்கா, உடல் முழுவதும் சீலும் ரத்தமுமாக வளையுது வலிஞ்சிக்கிட்டு இருக்கு, அவ உடல் முழுவதும் ஈக்கள் வந்து மொய்க்குது. இவர் பார்த்த கொஞ்ச நேரத்தில் அந்த பெண் வந்து செத்து போயிடறான். ஏன்னா அவளை பார்த்தாலே தெரியுது அவள் ரொம்ப பாவம் செஞ்சுருக்கா அப்படின்னு. அதனால தான் இவ்வளவு கொடுமையான வியாதி அவளுக்கு. ஏன்னா கோகர்ண சேத்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த சேத்திரத்தில் இருக்கும்போது இவ்வளவு பா கொடுமையான விஷயங்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கான்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய பாவம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற ஒரு உண்மையை அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அப்படி இருந்தாலும் கூட அந்த பெண் இறந்தவுடன் அவளை அழைத்து கொண்டு போவதற்காக, சிவலோகத்திற்கு அழைத்து கொண்டு போவதற்காக சிவ தூதுவர்கள் வந்து கோகர்ண சேத்திரத்துக்கு வராங்க. இதை பார்த்து அவருக்கு ஒன்றுமே புரியலை.
என்னடா அது இவ்வளோ கொடுமையான வியாதிகளை அனுபவித்து கொண்டு வாழ்ந்துட்டுருக்கா இந்த புண்ணிய சேத்திரத்தில், அப்படின்னா இவ வந்து நிச்சயமாக பாவம் செய்தவளாக தான் இருப்பாள். இவளை அழைத்து கொண்டு போவதற்கு சிவ தூதுவர்களே நேரடியாக வந்திருக்காங்களே, என்ன ஒரு ஆச்சரியம்னு வியந்து போய் சித சிவ தூதுவர்கள்ட்ட வந்து கேட்குறாரு. சிவ தூதுவர்கள்ட்ட எதனால் இவ வந்து சிவலோகம் போவது போகிற ஒரு வாய்ப்பு வந்து இவளுக்கு எப்படி கிடச்சிது? ஏன்னா இவ் இது சாத்தியமே இல்லையே, நீங்கள் வந்திருக்கீங்க நேரடியாக சிவலோகத்திலிருந்து, இதெல்லாம் எப்படி அப்படின்னு அவர் வந்து கேட்டு விவரமாக வந்து கேட்குறாரு. அதை கேட்கும் பொழுது சிவ தூதுவர்கள் வந்து சொல்கிறாங்க கௌதம மகாமுனிவர்கிட்ட, முற்பிறவியில் இவள் சௌதாமினி, முற்பிறவியில் இவளோட பெயர் வந்து சௌதாமினி என்ற ஒரு அழகான பிராமண பெண் இவள். இவள் பருவ வயது வந்தவுடன் இவளை ஒரு ஏழை வயதான பிராமணருக்கு கல்யாணம் செய்து வைத்தார்கள். ரொம்ப அழகான பிராமண பெண் இவள். போன ஜென்மத்தில் அவளோட பெயர் சௌதாமினி. அந்த அழகான பிராமண பெண்ணை என்ன பண்ணுறாங்க, ஒரு வயதான பிராமணருக்கு வந்து திருமணம் செய்து வை வச்சிடறாங்க. குழந்தை பிறக்காமலேயே சிறிது காலத்திலேயே அவள் கணவன் இறந்து விட்டான். சௌதாமினியோட கணவன் அந்த வயதான பிராமணன் என்ன பண்ணுறாரு, இறந்து போயிடுறாரு. வயசாயிடுச்சு, இறந்து போயிட்டாரு. குழந்தை கூட அவளுக்கு வந்து பிறக்கல. சிறிது காலத்திலேயே அவள் கணவன் இறந்து விட்டான். அந்த பெண் வந்து சிறிய வயதுடைய பெண். அவளோட வயதின் காரணமாக காரணமாக பருவ வயது ரொம்ப அழகாக வேறு இருக்கா. அவளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் காம வசத்தால் அவள் விபச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டாள். இது மெல்ல ஊர் முழுவதும் மக்களுக்கு தெரிய வருகிறது. மக்களுக்கு மட்டும் இல்லாமல், அந்த ஊர் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் தாய் தந்தையர் அவங்களோட உறவினர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருது, இவள் வந்து விபச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி ஊர் முழுவதும் வந்து பரவுது. இவளை என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் அந்த ஊரை விட்டு தள்ளி வச்சிட்றாங்க. சொந்தக்காரங்க எல்லாரும் புறக்கணிச்சிட்றாங்க, தாய் தந்தையர் உட்பட. அன்று முதல் அவள் பயமின்றி ஒரு வணிகருடன் குடும்பம் நடத்த ஆரம்பித்தாள். எல்லாரும் ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவள் எந்த ஒரு பயமும் கொள்ளாமல் அவள் என்ன பண்ணுறா, ஒரு வணிகருடன் சேர்ந்து குடும்பம் நடத்த ஆரம்பிக்கிறாள். அவனின் பழக்கத்தினால் அவள் மது அருந்தி மாமிசத்தை சாப்பிட ஆரம்பித்தாள். அவள் வந்து ஒரு பிராமண பெண். அவளோட பருவ வயதினால் காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் அவள் வந்து விபச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாள். ஆரம்பித்ததோட மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, மாமிசம் உண்ண ஆரம்பிக்கிறா, மது குடிக்க ஆரம்பிக்கிறா.
ஒரு நாள் மது அருந்திய மயக்கத்தில் சமைப்பதற்காக தன் வீட்டிலுள்ள ஆட்டை வெட்ட வேண்டும் என்று நினைத்து வீட்டின் பின்புறம் சென்று ஆட்டிற்கு பதிலாக பசு கன்றை வெட்டி அதன் மாமிசத்தை சமையல் செய்து சாப்பிட்டாள். இப்படி அவளோட வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. மாமிசம் உண்ண ஆரம்பிச்சிட்டா, மது குடிக்க ஆரம்பிச்சிட்டா, ஒரு வணிகரோட முறை தவறி வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா. மாமிசம் உண்ணுவது, மது அருந்துவது ஒரு அளவுக்கு மேலே அவளுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுறான். அந்த டைமில் ஒரு நாள் அந்த மது ஒரு அளவுக்கு மீறி அவள் குடித்ததுனால அவளோட நிலை தடுமாறி அவள் மாமிசம் உண்பதற்காக வீட்டின் பின்புறம் போயிட்டு ஒரு ஆடை போய் வெட்டலான்னு முடிவு பண்ணுறா. ஆடை வெட்டி சமைச்சு சாப்பிட்லான்னு. அப்படி அவள் வீட்டின் பின்புறம் போயிட்டு மது அதிகமாக குடிச்சிருந்ததுனால அவள் என்ன பண்ணுறா, நிலை தடுமாறி ஆட்டிற்கு பதிலாக ஒரு பசு கன்றை வந்து வெட்டிடுறா. ஒரு பசு மாட்டோட கன்று குட்டியவே வெட்டி சமைச்சு சாப்பிட்டுறா. அது சாப்பிட்டதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறா, அந்த பசுமாட்டோட அந்த பசுமாட்டோட கன்று குட்டி அந்த கன்றோட தலையை மட்டும் பத்திரப்படுத்தி வந்து வைக்கிறா. அது வந்து அடுத்த நாளுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்லான்னு. அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, நான் வெட்டினது வந்து ஒரு ஆடு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டுறா. அதோட தலையை மட்டும் பத்திரப்படுத்தி வைக்கிறான் அடுத்த நாள் சாப்பாட்டுக்காக. காலையில் எழுந்து பாலை கறக்க அவன் வந்து பால் கறப்பதற்காக பின்னாடி போய் போகிறான். அங்கே போனால் ஆடு இருக்குது, அந்த பசுங்கன்றை வந்து காணல, பசுமாட்டோட கன்றுக்குட்டி வந்து இல்லை. அதை பார்த்து பயந்து போய் வீட்டிற்கு சென்று அவள் பத்திரப்படுத்தி வச்சால அதை போய் பார்க்குறான். அந்த தலையை போய் பார்த்தோன்னே தான் தெரியுது, நேற்று அவள் வெட்டினது, அந்த மது போதையில் வெட்டினது ஆடு கிடையாது, பசும் கன்று என்று. அதை பார்த்த உடனே தான் செய்த தவறை அறிந்து சிவசிவா சந்திர மௌலீஸ்வரா என்று சொன்னாள். தன் கணவன் வந்தவுடன், அதாவது அந்த வணிகன் வந்தவுடன், செய்த தவறை மறைப்பதற்காக கன்றை புலி தின்றுவிட்டது என்று பொய் சொன்னாள். அவன் என்ன பண்ணுறான், இப்படி இவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சால் வந்து இவன் திட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த கன்றுக்குட்டியை வந்து புலி வந்து தின்னுட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யும் சொல்கிறான். இதுபோல் அவள் பல பாவங்கள், இந்த மாதிரி நிறைய பாவங்கள் வந்து செய்கிறா. இறந்த பின் அவளை நரக லோகத்திற்கு கொண்டு போனார்கள். அவள் இந்த மாதிரி நிறைய பொய் சொல்லி அவளோட வாழ்க்கையை வந்து முடிஞ்சு இந்த மாதிரியே வந்து வாழ்ந்து முடிச்சிட்றான். அவள் இறந்ததற்கு அப்புறமா இந்த மாதிரி நிறைய பாவங்கள் செய்ததுனால நரகத்துக்கு வந்து போகிறான். அங்கு அவள் செய்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்து மீதமுள்ள பாவத்தின் கர்மாவை அனுபவிப்பதற்காக இப்பொழுது இந்த சண்டாள குலத்தில் பிறந்தாள்.
அவள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்காக பிறவி குருடியாக பிறந்தாள். போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால இந்த ஜென்மத்தில் வந்து குருடியாக வந்து பிறந்தா. விபச்சாரம் செய்வது செய்ததற்காக இந்த ஜென்மத்தில் குஷ்ட வியாதியும் அவளுக்கு வந்து வந்தது. சில நாட்கள் அவள் தாய் தந்தையர்கள் அவளை வந்து காப்பாற்றுனாங்க. அவர்களும் இறந்து விட்டார்கள். பிறகு அவள் பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்கையில் அவளுக்கு வயது முதிர்ந்து விட்டது. அவள் முற்பிறவியில் பசும் கன்றை கொன்ற நேரத்தில் சிவசிவா சந்திர மௌலீஸ்வரா என்று சொன்ன புண்ணியத்தினால் அவளுக்கு சிவராத்திரிக்கு கோகர்ணம் செல்ல வேண்டும் என்ற ஆசை உதித்தது. அந்த ஊர் மக்கள்லாம் ஒரு நாள் சிவராத்திரிக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஒன்றா கிளம்பி கோகர்ண சேத்திரம் வந்து போகிறாங்க. இவளுக்கும் ஆசை அங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசை. இவளும் வந்து அவங்களோட போய் சேர்ந்துட்டு சேர்ந்துடுறா. ஒரு வழியாக வந்து இவ என்ன பண்ணுறா, அந்த ஊர் மக்களோட சேர்ந்து அப்படியே அந்த பாதையில் நடந்து போய் ஒரு வழியாக கோகர்ணமும் போய் சேர்ந்துடுறா. கோகர்ண சேத்திரம் வந்து போயிட்டா. ஆனால் அவள்கிட்ட வந்து எந்த ஒரு காசு பணமும் கிடையாது. கண்கள் குருடி, தொழுநோயால் வந்து பாதிக்கப்பட்டவ. இவ பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். ஏன்னா இவளுக்குன்னு யாருமே கிடையாது. அதனால் போகிறவங்க வரவங்க எல்லாட்டையும் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா. அந்த அன்றைக்கி வந்து சிவராத்திரி, அதனால் எல்லோரும் உண்ணாவிரதம் இருந்தார்கள். ஆகையால் அவளுக்கு சாப்பிடுவதற்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. அந்த கோயிலில் வரவங்க போகிறவங்க எல்லோரும் சிவராத்திரி, அதனால் எல்லோரும் வந்து விரதத்தில் இருக்காங்க. அதனால் அவங்க யாருக்கிட்டையும் எந்த ஒரு உணவும் வந்து கிடையாது. எல்லோரும் வந்து உண்ணாவிரதத்தில் இருக்கிறதுனால அவளுக்கு பிச்சையும் கிடைக்கல. ஒருவர் மட்டும் பூஜைக்காக எடுத்து சென்று கொண்டிருந்த வில்வ இலைகளை அவள் கையில் போட்டார். அதில் ஒருத்தர் மட்டும், அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கிற ஒருத்தர் மட்டும் சிவனுக்கு பூஜை செய்வதற்காக எடுத்துக்கொண்டு சென்றிருந்த ஒரு வில்வ இலையை என்ன பண்ணுறாரு, அவள்கிட்ட வந்து தூக்கி போடுறாரு. அவை சாப்பிடுவதற்கு உபயோகப்படாது. அந்த இலையை வந்து சாப்பிட முடியாது. அவற்றை அவள் என்ன பண்ணுறா, வீசி எறிகிறா. ஏன்னா அதை சாப்பிடவும் முடியாது, அது வந்து இலை. அதனால் அவன் என்ன பண்ணுறான், அந்த வில்வ இலையை அப்படி அவ தூக்கி எறியும் பொழுது பக்கத்தில் உள்ள சிவலிங்கம் மேல் விழுந்துருச்சு. அவள் அந்த வில்வ இலையை வந்து தூக்கி போடுறா. அவள் பிக்ஷையாக ஒருத்தர் வந்து வில்வ இலையை மட்டும் போட்டுட்டு போகிறாரு. அந்த வில்வ இலையை சாப்பிட முடியாது, இது பயனற்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், தூக்கி வீசுகிறா. அந்த தூக்கி வீசும்பொழுது அந்த வில்வ இலை பறந்து போய் பக்கத்தில் இருக்கும் சிவலிங்கம் போய் சிவலிங்கத்துக்கு மேலே போய் வந்து விழுகுது.
அப்படி விழுந்தோடனே அவள் சிவலிங்கத்தை பூஜை செய்தது போல் ஆயிற்று. இப்போ என்ன ஆயிடுச்சு, இவ தூக்கி போட்ட அந்த வில்வ இலை வந்து சிவலிங்கத்தின் மேல் பட்டதால் இவ வந்து பூஜை செய்தது மாதிரி வந்து ஆயிடுச்சு, ஒரு கணக்கு வந்துருச்சு. அன்று முழுவதும் அவள் சாப்பிடாமல், அன்று முழுவதும் அவளுக்கு வந்து வேறு எதுவுமே கிடைக்கல, சாப்பாடே கிடைக்கலல்ல. அப்போ சாப்பாடு சாப்பிடாம பட்டினி இருந்ததுனால உண்ணாவிரதம் செய்த புண்ணியமும் அவளுக்கு வந்து கிடைத்து விட்டது. பட்டினியால் இரவு முழுவதும் தூங்காமல், பட்டினி சாப்பாடு சாப்பிடாதனால இரவு முழுவதும் தூக்கமே வரல. அதனால் அவளும் அன்றைக்கி இரவு முழுவதும் மக்கள் எப்படி சங்கீர்த்தனம் வந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க, சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிச்சு பாட்டு பாடிக்கிட்டு சிவனுக்கான பூஜைகள் நடந்துகிட்ருக்கும், எல்லோரும் கண் முழிச்சிருப்பாங்கள்ல. அதே மாதிரி இவளும் வந்து கண் முழிச்சிட்டு இருந்ததுனால அந்த சிவராத்திரியில் நடந்த அந்த பூஜையில் இவளும் வந்து பங்கு கொண்ட மாதிரி இவளுக்கும் அந்த புண்ணியமும் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாம சங்கீர்த்தனத்தை வந்து அந்த சிவனோட நாமத்தை வந்து எல்லாரும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்களா, அந்த பாடல்கள் எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கொண்டு இருக்கா. அவளுக்கு தெரியாமலேயே அவள் சிவராத்திரி விரதம் செய்தது போல் ஆகிற்று. அவள் தன்னை அறியாமலேயே சிவராத்திரி விரதமும் இருந்துட்டா. என்ன ஆகுது, முதல்ல வில்வ இலையை வந்து தூக்கி போடுறா. அவளுக்கே தெரியாமல் அந்த இலை என்ன பண்ணுது, சிவலிங்கத்துக்கு மேலே போய் விழுகுது. அப்படி விழுந்ததுனால சிவனுக்கு இவ வந்து பூஜை செய்தது மாதிரி ஆகிருச்சு. அது மட்டும் இல்லாமல் உணவு இல்லாததுனால அவள் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடல. அதனால் உண்ணா விரதம் இருந்த கணக்கும் வந்துருச்சு. பசியினால் அவன் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. தூங்காததுனால அவன் அந்த சிவராத்திரி இரவு முழுவதும் அவன் வந்து கண் விழித்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு கணக்கும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவளோட காதுகள் கேட்டுக்கொண்டு இருக்கு சிவனோட நாமத்தை. அந்த சிவராத்திரி பூஜைகள் அனைத்து நாம அந்த பாடல்கள் சங்கீர்த்தனம் எல்லாமே அவள் கேட்டுகிட்டே இருக்கா, விடிய விடிய கேட்டுகிட்டே இருக்கா. அதனால் சிவராத்திரி முழுவதும் அவள் அந்த பூஜையில் கலந்துக்கிட்ட அனைத்து பலன்களையும் அவள் அடைந்தாள். இதை வந்து சிவதூதுவர்கள் வந்து கௌதம மாமுனிவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை சொன்னதோட மட்டும் இல்லாமல் சிவதூதுவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தாங்கள் கொண்டு வந்த புனித நீரை வந்து அந்த இறந்து கிடந்த இறந்து கிடந்து இறந்து போய் கிடக்கிறாள் அந்த பெண், அவள் மேலே என்ன பண்ணுறாங்க, அந்த புனிதமான நீரை வந்து தெளிக்கிறாங்க. அப்படி தெளித்த உடனே அவளோட உடல் வந்து பிரகாசம் அடையுது. அவள் மேலே அந்த இரத்தமும் சீலுமாக அந்த உடல் வந்து ரொம்ப கொடுமையான வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்துச்சுல, அது எல்லாமே சரியாகி பிரகாசமான மேனியை வந்து அடைகிறா. அவளை வந்து என்ன பண்ணுறாங்க சிவதூதுவர்கள், கைலாசம் வந்து கொ கைலாசம் வந்து கொண்டுட்டு போகிறாங்க.
அவள் தன்னை அறியாமலேயே செய்த விரதத்திற்கு இவ்வளவு புண்ணியம் என்றால் நீங்கள் பக்தி பூர்வமாக செய்தால் அதன் புண்ணியம் சொல்ல முடியாது. ஆகையால் நீங்கள் கோகர்ணம் செல்ல வேண்டும் என்று சென்று அதனால் நீங்கள் கோகர்ணம் சென்று மகாபலேஸ்வரரை, அதாவது ஆத்மலிங்கத்தை நீங்கள் வந்து சேவிச்சிங்கன்னா, பூஜை செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிராமண பெண்ணின் சாபம் நீங்கிவிடும் என்று அரசன்ட்ட வந்து அந்த மகாமுனிவர் வந்து சொல்கிறாரு. நான் இவ்வளோ ஒரு புண்ணியமான சேத்திரம் அது பாருங்கள், இவ்வளோ ஒரு கொடுமையான பாவங்கள்லாம் அந்த பெண் வந்து செய்திருக்கா. அவள் தெரிஞ்சே அவ்வளோ பாவங்கள் செஞ்சா. அதனால் அவள் அவ்வளோ கொடுமையான வியாதிகள் பாவங்கள்னால அவ்வளோ ஒரு கொடுமையான தண்டனையை வந்து அனுபவிச்சுட்டு இருந்தா. அவளே வந்து தெரியாமல் அந்த விரதத்தில் அந்த சிவராத்திரி அன்னைக்கு அங்கே இருந்ததுனால அவளுக்கு வந்து அவ்வளவு நன்மைகள் இருந்தது. சிவலோகத்திற்கே சென்றடைந்தாள். அப்படி இருக்கும் பொழுது தெரியாமல் செய்த பாவத்திற்காக நீங்கள் வந்து இந்த தண்டனையை அனுபவிச்சிட்ருக்கீங்க. அதனால் நிச்சயமாக உங்களோட பாவம் வந்து நீங்கிரும். ஏன்னா வந்து தெரிஞ்சு செய்யலை. ஏன்னா அவன் அப்போ என்ன பண்ணுறான், அந்த ராஜா வந்து பிரம்ம அசுரனாக பிரம்ம அரக்கனாக இருக்கான். அதனால் அவனுக்கு விலங்குகள் பிராமணர்கள் இதெல்லாம் தெரியாது. அவனுக்கு தேவை இறைச்சி சாப்பிடணும், எதாக இருந்தாலும் கொன்று தின்றுவான். அதனால் இந்த பாவம் வந்து நீங்கிரும், நீங்கள் வந்து பயப்படாதீங்க அப்படின்னு அந்த மகா முனிவர் வந்து கௌதம முனிவர் வந்து அந்த ராஜாவுக்கு வந்து சொல்கிறாரு. கௌதம முனிவர் மேலும் கோகர்ண சேத்திரத்தின் மகிமையை கூறினார். சிவ புண்ணிய தலங்களில் ஆத்மலிங்கம் அமைய பெற்ற இந்த கோகர்ண சேத்திரம் மிகவும் புனிதமானது. இந்த ஸ்தலத்தை பார்த்து மற்றும் நினைத்து விட்டால் எல்லா பாவங்களும் தீர்ந்துவிடும். இங்கு இந்திராதி தேவர்கள் எல்லாம் தவம் புரிந்து சிவனுடைய அருளினால் தாங்கள் விரும்பியதை பெற்றுவிட்டார்கள். அங்கு பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் எல்லா தேவர்களும் மகாபலேஸ்வரருக்கு கிழக்கு திசையிலும் யமதர்மர், சித்திரகுப்தன், அக்னி, பதினோரு ருத்திரர்கள், பித்ரு தேவர்கள் தெற்கு திசையிலும் குபேரர், பத்திரகாளி, வாயு, ஏழு மாதர்கள் வடக்கு திசையிலும் விஸ்வாவசு, சித்தரதர் மேற்கு திசையிலும் இருந்து அவரை உபவாசனை செய்து கொண்டிருந்தார்கள். கசியபர், அத்ரி, வசிஷ்டர், கண்வர் முதலிய முனிவர்கள் கிருதயுகத்திலும் விசுவாமித்திரர், ஜபாலி, பரத்வாஜர் முதலான மகரிஷிகள் சனகசனந்தர், நாரதர், சித்தர்கள், முனிவர்கள், யதிகள் எல்லா வேளைகளிலும் அவரை உபாசித்து கொண்டிருப்பார்கள். ராவணன் முதலான அரக்கர்களும் இங்கு தவம் புரிந்து வரங்களை பெற்றார்கள். இங்கு செய்யும் தவம், ஆன்மீக பயிற்சி பல மடங்கு நல்ல பலன்களை அளிக்கும் என்று கூறினார். கௌதம முனிவரிடம் அனுமதி பெற்று மித்திரசகன் என்ற அந்த அரசன் தன் மனைவியுடன் கோகர்ணம் சென்று மகாபலேஸ்வரரை சேவித்து சாபத்திலிருந்து விடுதலை பெற்றான். நாமதாரகரே, கோகர்ண சேத்திரம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதால் ஸ்ரீ பாதவல்லபர் அங்கு மூன்று வருடங்கள் இருக்க நேர்ந்தது. இந்த காரணத்தால் தான் கோகர்ண சேத்திரம் வந்து இவ்வளோ புனிதமான இடம். இந்த ஒரு புனிதமான இடத்துல ஸ்ரீ பாதவல்லபர் வந்து மூணு வருஷம் வந்து இருந்தார். இந்த ஒரு காரணத்தினால தான் கோகர்ண சேத்திரம் வந்து இவ்வளோ புனிதமான ஸ்தலமாக கருதப்படுகிறது. அதை நான் அதனால தான் ஸ்ரீ பாதவல்லபர் தீர்த்த யாத்திரைகளுக்கெல்லாம் போனவர். காசி முதலான தீர்த்த யா தலங்களுக்கெல்லாம் போனவர். கடைசியாக அவர் எங்கே வந்தார்? கோகர்ண சேத்திரத்தில் வந்து மூன்று வருடங்கள் ஸ்ரீ பாதவல்லபர் தங்கியிருந்தார் அப்படிங்கிற அந்த முழு கதையையும் எல்லாத்தையும் விளக்கமாக சித்தமுனிவர் வந்து நாமதாரகன்ட்ட வந்து சொல்கிறாரு. இதோட பாகம் பதினொன்று வந்து முடிவுக்கு வருது. நாளைக்கு நம்ம பாகம் பன்னிரெண்டு பார்க்க போகிறோம். இந்த கதைகள் அனைத்தும் உங்களுக்கு புரியும்படியாக இருக்குதா? கேட்பதற்கு நல்லா இருக்கா? உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா? இதை கேட்கும் பொழுது எப்படி நீங்கள் வந்து உணர்றீங்க? உங்களோட உணர்வுகள் எப்படி இருக்குது? இது எல்லாத்தையும் நம்மளோட யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். தொடர்ந்து நாளைக்கு நம்ம பாகம் பன்னிரெண்டில் சந்திக்கலாம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.